தாலி அறுந்துடணும் அப்படின்றான். வீட்டுக்குள்ள இருந்து சொல்லிட்டான்.
சரி சரி சரி.
நளாயினி சொல்ற, பொழுது வெடிஞ்சாதானே என் தாலி அறும், பொழுது வெடியக்கூடாதுன்னு சாபம் வைக்கிறான். ஆனா இவன் வாங்கின்னு வீட்டுக்கு போன உடனே மனைவி விடுறதில்லை, தொந்தரவு கொடுத்து அவனை இதுல இருந்து விலக்கி இல்லறத்துல வச்சுக்கிறான்.
ஆமாம். ஆ.
அப்போ இல்லறத்திலிருந்து துறவரம் கொள்ளணும்.
ஆ.
எப்படி துறவரம் கொள்ளணும்?
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஒன்று அவங்கள விட்டு விலகணும். விலகினால் மட்டும்தான் அவங்க எண்ணம் ஈடேறும்.
அப்
அஞ்சு நிமிஷம் நீ செய்தனாலும் மனம் நின்று செய்யணும், அதனுடைய பலன் உனக்கு உண்டு.
ம். ம். சரி. ஆ.
நிர்வாணமாக இருந்ததால மனசுக்கு அதுக்கும் தொடர்பு உண்டு.
ஆ.
பற்று இல்லாத இருந்த மனம் அது. ஆத்மா வணக்கம்பா.
ஐயா ஆத்மா வணக்கம். அறத்தில் ரெண்டு வகை, இல்லறம் துறவரம் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்கிறாங்க.
ம் ம்
அது உங்கள் அதோட விளக்கம் வேணும்.
துறவரம் அப்படின்னா இல்லறத்திலிருந்து துறவு போன்றது துறவரம். இல்லறத்திலே இருந்துக்குன்னு துறவரத்தை கடைப்பிடிக்கிறது ஒரு அறம். கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாரும் இருப்பாங்க.
ஆமாம்.
அதில் இருந்து தெய்வத்தை ஓயாம வழிபடுறது இல்லற துறவரம். இல்லறத்தை விட்டு அகண்டு தனித்திருந்து துறவரம் பூண்டு இறைவனை வழிபடுறது ஒரு துறவர வழிபாடு.
ஆ.
இப்படி ரெண்டு விதமாக இருக்குது.
சரி. இல்லறத்திலே இருந்துக்கிட்டு துறவரத்தை மேற்கொள்ள முடியுங்களா?
முடியும். அது முடியும்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ.
இப்போ நம்ம ஆசிரமத்தில் நிறைய பேர் வந்து உபதேசம் வாங்கினாங்க.
ம்.
ஆனால் கணவனுக்கு வந்து இந்த தெய்வ பழ பாதையில் போகணும், தெய்வத்தை நம்ம அடையணும் அப்படின்ற முயற்சியோடு நம்மக்கிட்ட வந்து உபதேசங்கள் வாங்குறாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் இவன் வாங்கின்னு வீட்டுக்கு போனோடனே மனைவி விடுறதில்லை. இந்த பாடத்தையே பண்ண முடியாத அவ தொந்தரவு கொடுத்து அவனை இதிலேருந்து விலக்கி இல்லறத்தில் வச்சுக்கிறான்.
ஆமாம். ஆ.
அப்போது இந்த ஞான பாதைன்றது அவங்ககிட்ட இல்லாமல் போயிடும்.
ம்.
அவனுக்கு பற்று இருந்தாலும் அவளுடைய மனைவியினுடைய உபதரத்தால் அவன் அந்த தெய்வீக பாதையில் போகவே முடியாமல்.
ஆமாம்.
அப்போது இல்லறத்திலிருந்து துறவரம் கொள்ளணும்.
ஆ.
எப்படி துறவரம் கொள்ளணும்?
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரெண்டு குழந்தை ஆகிப்போச்சு.
ம். ஆமாம்.
ரெண்டு குழந்தை ஒரு பருவத்துக்கு வந்துடுச்சு.
ஆ.
அப்போ கணவன் மனைவி பேசிக்கணும், இனிமேல் உன் உறவு என் உறவு இருக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்க உருவாகி போச்சு, நம்ம துறவி மாதிரி வாழணும்.
ஆ. ம். ம்.
ஆனால் இல்லறத்திலேயே இருக்கணும்.
ம்.
இல்லறத்திலே இருந்து துறவி மாதிரி, துறவி என்னன்னா பற்றற்று இருக்கணும். அப்போ எதையுமே எந்த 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 என் பிள்ளை, என் சொத்து, என் வீடு, என் பணம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம செயல் மட்டும் இருக்கணும், எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது.
ம்.
அப்படி கணவன் மனைவி ஒத்து வாழ்ந்தா இல்லறத்துல துறவரம் வாழலாம். ஆனா மனைவி துறவரத்துல இருக்கணும்னு நினைச்சு இல்லறத்துல இருக்கிறோம், கணவன் ஒத்துக்கலைன்னா அவ இல்லறத்துல போக முடியாது.
சரி சரி. போக முடியாது.
அதே நேரத்தில் கணவன் துறவரத்துல போகணும் இல்லறத்துல இருந்துக்கினே அப்படின்னு மனைவி ஒத்துக்கலைனாலும் போக முடியாது.
ஆமாம்.
அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், ஞானத்தை அடையணும்னா முதல்ல அவன் உடல் ஒத்துழைக்கணும்.
ம்.
உடல் உபாதைகள், நோயாளி வந்து இதில் போக முடியாது. ஏன்னா அவன் மனம் நோய் மேலே தான் போகுமே தவிர ஞானத்து மேலே போகாது.
ம்.
அதனால முதல் அவன் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்தது அவன் குடும்பமாக ஒத்துழைக்கணும் அவனுக்கு. ரெண்டாவது அவன் தொழில் ஒத்துழைக்கணும்.
ம்.
இதையெல்லாம் ஒத்துழைச்சாதான் இதில் சாதிக்க முடியும். இதில் எது குறைபட்டாலும் அவனால் சாதிக்க முடியாது. அதனால இல்லறத்தில் இருந்து கணவன் மனைவி ஒத்து போகிற குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது.
சரி.
அந்த மாதிரி குடும்பங்கள் சாதிக்கும். ஆனால் ம கணவன் இல்லை அந்த ஞான பாதையில் போகணுன்னு கணவன் மனைவி ஒத்துக்கலனா இவனால் போக முடியாது. அதே நேரத்தில் மனைவி போகணுன்னு கணவன் ஒத்துக்கலனாலும் அவளால் போக முடியாது. அதனால தான் ஒரு வீடியோவில் ஒரு வாட்டி கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் இல்லறத்துல இருந்துக்குன்னே துறவரம் மேற்கொள்ளணும் பெண்கள், அது முடியுமா முடியாதா?
சரி. ம். ம்.
நான் சொன்ன முடியாது.
முடியாது.
இல்லறத்திலிருந்து பெண்களால் சாதிக்கவே முடியாது. கணவன் ஒத்துழைக்காம நீ எந்த காரியமும் அங்கே சாதிக்க முடியாது. அதனால இரு மனசு ஒத்துழைச்சால் மட்டும்தான் அது சாதிக்க முடியும்.
சரி.
ஒரு மனசு முடிவு பண்ணி சாதிக்கவே முடியாது.
பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பை சொல்கிறாங்க. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை அப்படின்றாங்க.
ம்
ஒரு பெண்ணு நினச்சா மழையை பெய்ய சொன்னால் பெய்யும்.
ஆ பெய்யும்.
அதை வந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு கணவனை வழிபடக்கூடிய ஒரு பெண் கற்புக்கரசு சொன்னால் செய்யும்.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன. இப்போ பெய்யுன்னா பெய்யாது.
ஆ.
ஏன்னா ஒரு கா ஒரு விஷயம் சொல்றேன். அவ்வை ஒரு ஊருக்கு போது, அந்த ஊர் வந்து தாத்தார வெடிச்சு போய்க்குது, மழை இல்லாம.
ஆ.
ஜனங்கள்லாம் வறுமையில வாடுது.
ம்.
ஆனா ஒருத்த மட்டும் வசதியா இருக்கிறான். அந்த ஒருத்த முடிஞ்சவனு கொடுக்குறான், முடியாது இன்னும் இல்லைன்னுறான்.
ஆ.
இதுக்கு என்ன காரணம்டா அப்படின்னு யோசிக்குது அவ்வை. மழை இல்லாதால் தானே இந்த வறுமை அப்படின்னுட்டு அவ்வை சொல்லுது, இந்த ஊர்ல எல்லாரும் கெட்டமையா இருந்துட்டு போட்டோம், ஆனா ஒரே ஒரு நல்லவன் இல்லையா அந்த ஊர்ல, அந்த ஒரு நல்லவனுக்காக நீ பெய்யுந்து பெய்ஞ்சது.
ஆமாம். ஆ. ம்.
இப்போ இந்த மதவாதிங்கன்னு சொல்றாங்கல்ல, பல மதவாதிங்க மழை இல்லைன்ட்டு பீச்சில் ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரு மதத்துக்கார் பூஜை பண்றாங்க, மழை வரல.
ஆமாம். ம். ஆமாம். ஆமாம்.
இன்னொரு மதத்துக்காரன் போறான், நீ பண்ண வர நான் பண்ணாதான் வரணும், அவன் போய் பண்றான், வரல.
வரல.
இது மாதிரி பல அமைப்புகள் பூஜை பண்ணு வரல. காரணம் என்ன?
ஆ.
மழைக்காக பண்ணல, இவன் விளம்பரத்துக்காக பண்ணிங்கிறான். அவங்கெல்லாம் அதுக்காக பண்ணல. நளாயினி தன்னுடைய கணவனை கூடையில வச்சு தூக்கிக்கின்னு போது அந்த கூடை ஒரு இரவானத்துல பட்டு போகுது.
ஆமாம். ம்.
அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணு சொல்லுது, யாரோ ஒருத்தர் என் இரவானத்தை பிச்சை போட்டு போடுறான், போது வெடியத்துக்குள்ள அவ தாலி அறந்துடணும் அப்படின்றான்.
ம்.
வீட்டுக்குள்ள இருந்து சொல்லிட்டான்.
சரி சரி சரி.
நளாயினி சொல்றா, பொழுது வெடிஞ்சாதானே என் தாலி அறும், பொழுது வெடியக்கூடாதுன்னு சாபம் வைக்கிறான். சூரியனே வரல.
ஆ.
இப்படி இருந்த பெண்கள் அது.
சரி.
இப்ப இருக்கிற பெண்களை வந்து பெய்யுன்னா பெய்யாது.
ஏன்னா திருக்குறள்ல சொல்லியிருக்காரு.
திருக்குறள் ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னத்தம்பா உலக பொதுமறை தான்.
இன்னைக்கும் உலக பொதுமறை தானே இப்பயும்
ஆனா திருக்குறள் மாதிரி எவனை வாழ்ந்து உண்டா? ஒவ்வொருத்தனை காட்டு பார்க்கலாம். திருக்குறள் மாதிரி வாழ முடியாது.
ம்.
திருக்குறள்ல சொல்லிக்கிற மாதிரி பெண்ணும் வாழ முடியாது, ஆணும் வாழ முடியாது.
ம்.
ஆனா நீதி அது.
சரி சரி.
திருக்குறள்ன்றது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம்.
அது ஒரு உலக எந்த மதமும் சொல்லாத விஷயத்தெல்லாம் திருக்குறள்ல சொல்லிக்குது.
சரி.
ஆனா திருக்குறள் மாதிரி வாழ முடியாது. வாழ முடியாத போது பெய்யுன்னா பெய்யாது,
அதனால் அது பேசி பிரயோஜனம் இல்லை இப்போ.
பயனே கிடையாது சாமி.
இப்போ பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் போகணுன்னு ரொம்ப விருப்பம். ஆரம்ப காலத்துலேருந்து அப்படியே வந்தவங்க அவங்க திருமணம் ஆயிடுச்சு.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி கணவர் வந்து ஒத்துழைக்கல, அவர் வந்து என்வி சாப்பிட்றாரு, வேறு வேறு கெட்ட பழங்கள் இருக்குது. இதனால அவங்க வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க.
சரி
ஆனால் அவங்களோட விருப்பம் ஆன்மீகத்தில் போகணும்.
சரி,
அப்போ அவங்களுக்கு என்னதான் நம்ம நம்ம என்ன சொல்ல முடியும் நம்ம?
ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன்றும் அவங்கள விட்டு விலகணும். விலகினால் மட்டும்தான் அவங்க எண்ணம் ஈடேறும்.
அப்போ அவங்க வாழ்க்கை போயிடாது.
போ வாழ்க்கை கடவுளை பத்தி நம்புறவனுக்கு வாழ்க்கையை பத்தி கவலை இல்லையா?
ஆ
வாழ்க்கையை நம்புறவனுக்கு கடவுளை விட்டுற வேண்டியதுதான். ஏன்னா உனக்கு ஒத்து வராத போது உன் எண்ணத்துக்கு மாறான கணவன் அமைஞ்சா ஒண்ணு நீ கணவனை விட்டு விலகணும், இல்ல தெய்வீகத்தை விட்டு விலகணும்.
ஆ சரி.
தெய்வீகத்தை விட்டு விலகினா உன் கணவன் விருப்பப்படி நீ வாழலாம். இல்ல உன் விருப்பப்படி வாழனா கணவனை இழந்து வெளியே வரணும்.
ம் ம்
தெய்வம் மட்டும்தான் போனோம், கணவன் முக்கியம் இல்லை. கணவன் இன்னைக்கு வந்தான், கணவன் நீ பிறக்கும் போது வரல, பாதியில வந்தான், பாதியில போக போறான்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
தெய்வம் அப்படி இல்லை, எப்பவும் நிலையானது.
சரி.
அதனால அதை விட்டுற, கணவனை விட்டுற, தெய்வத்தை பிடிக்கிறேன்னு போலாமே தவிர அங்கேயே இருந்து நீ சாதிக்கவே முடியாது.
ம். முடியாது.
இடையூறுகள் தான் ஏற்படும்.
அதுக்கு காரைக்கால் அம்மையாரை தான் ஒவ்வொருத்தரும் பிறக்கணும் போல இருக்குது.
காரைக்கால் அம்மையாரு கணவன் நீ தெய்வம்ன்றான் மனைவிய, இருந்தாலும் அங்க இருக்கக்கூடாதுன்றான்.
ஆமாம் ஆமாம்.
அதனால வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்படி போனால் தெய்வத்தை சாதிக்கலாம்.
வெளியே வந்துட்டாங்க.
கணவன் ஏடா கூடமானவனா வச்சுன்னு உன் தெய்வ பக்தி அங்க செல்லாதுமா.
ம்.
அதனால அது சாத்தியப்படாது. ஒண்ணு எதையாவது ஒண்ணு இழக்கணும் நீ.
கிழக்கு.
ஒண்ணு தெய்வத்தை இருந்தா கணவனை கூட வாழலாம், இல்ல கணவனை இருந்தா தெய்வத்தை கூட வாழலாம்.
சரி சரி
உனக்கு எது முடியுமோ அதை செய்வோம். இது நீ நீ சொல்லி நான் சொல்லி செய்யற விஷயம் இல்லை.
சரி.
ஏன்னா நான் சொல்லிடுவேன் கணவனை விட்டு விலகிடுவேன்னு, அங்க போய் கஷ்டமாயிடும்.
ஆமாம்.
நான் கணவன் கூட மல்லு கட்டின்னு வாழ்ந்துருப்பேன், இந்த ஆள் சொன்னான், இந்த ஆள் பேச்ச கேட்டு நான் வெளியே வந்தேன், இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஆமாம் ஆமாம்
இது மாதிரி அவங்க அவங்க முடிவு எடுக்கணுமே தவிர இது மற்றவங்க சொல்லி செய்யற விஷயம் இல்லை இது.
ஆமாம்.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.